இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு முன்பாக மதிப்பிற்குரிய திரு இல கணேசன்ஜி அவர்கள் தான் பேச வேண்டும். நான் ஒரு கோரிக்கை வைத்து அவரிடம் அனுமதி பெற்று பேசுகிறேன். என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நான் ஒரு ஐந்து பேருக்கு மட்டுமே ஒரு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதலா முதலாவதாக என்னுடைய அம்மா, இரண்டாவதாக என்னுடைய மனைவி. இவர்கள் இரண்டு பேருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது அவர்களுடைய கடமையும் கூட. ஆனால் மூன்றாவதாக என்னுடைய பெரிய மாமியார், அவர்களுக்கு நான் மிக மிக கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை ஒரு பிள்ளையாக, தன்னுடைய பிள்ளையாக இன்று வரை எனக்கு திருமணமாகி பத்து வருடங்களுக்கு மேலாக ஆனாலும் கூட இன்றைக்கும் நான் புது மாப்பிள்ளை தான் அவர்கள் வீட்டில். இன்றைக்கும் இன்றைக்கும் அவர்கள் வீட்டில் அமாவாசையானாலும் பௌர்ணமியானாலும் அவர்கள் நான்வெஜ் சாப்பிடுவதில்லை. ஆனால் நான் போய்விட்டால் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு எனக்கு அவர்கள் அசைவம் செய்து கொடுப்பார்கள். அந்த அளவிற்கு என்னுடைய மாமியார் அவர்கள் ஒரு பிள்ளையாக என்னை கவனித்துக் கொண்டு வருகிறார்கள். அடுத்ததாக இரண்டு பேரை சொல்ல வேண்டும். ஒன்று திரு கீழாம்பூர் அவர்கள், கலைமகள் ஆசிரியர். அவர் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடங்களுக்கு முன்பாக அறிமுகம். நான் அப்போது முதன் முதலாக டிடிபி சென்டர் ஆரம்பித்த பொழுது அவர் சைக்கிள் அவர் சைக்கிளில் தான் சென்று அவரிடம் டிடிபியை கொடுத்து வருவேன். எனக்கு அவ்வளவாக அறிமுகம் இல்லை, அவரும் எனக்கு அறிமுகம் இல்லை. அவர் எனக்கு வேலை கொடுப்பார், நான் வேலை செய்வேன். ஒரு இரண்டு மூன்று தடவை என்னை பார்ப்பார். நான் கட்டணத்துடன் கூடிய அந்த மிதிவண்டியில் போகும்போது அவர் பார்த்திருக்கிறார். உடனே ஒரு தடவை எனக்கு போன் செய்து, தம்பி நீ இந்த இடத்திற்கு வா.
என்று அழைத்தார். அவர் ஏதோ வேலை கொடுக்க போகிறார் என்று நினைத்து நான் போய்விட்டேன். போனால் ஒரு சைக்கிள் கடையில் அழைத்துக் கொண்டு போய், உனக்கு எந்த சைக்கிள் பிடிக்குமோ, அது எவ்வளவு விலையானதாக இருந்தாலும் பரவாயில்லை, உனக்கு எந்த சைக்கிள் பிடிக்குமோ அதை நீ எடுத்துக்கொள் என்று சொன்னார். நான் நெகிழ்ந்த தருணம் அது, மிக மிக நெகிழ்ந்த தருணம் அது. இன்று வரை, இந்த பத்து வருடங்களுக்கு மேலாக இன்று வரை ஒரு தகப்பன் ஸ்தானம் என்று கூட சொல்லலாம். அந்த அளவிற்கு என்னை நான் எந்த உதவி கேட்டாலும் இதுவரை அவர் மறுத்ததில்லை. எந்த உதவியும் கேட்டாலும் அது அது எவ்வளவு பெரிய உதவி உதவியாக இருந்தாலும் சரி, இன்று வரை எனக்கு பக்க பலமாக ஒரு உறுதுணையாக இருந்து வருபவர் கலைமகளாசிரியர் திரு கீழாம்பூர் சங்கர சுப்பிரமணியம் அவர்கள். இன்னொருவர் திரு ராமதுரை சார் அவர்கள். இந்த இரண்டு பேருமே ஒரே ஒரு ஒற்றுமைதான் உண்டு. இரண்டு பேருமே பிராமணர்கள், அவ்வளவுதான், அந்த ஒற்றுமை மட்டும்தான். ஆனால் நான் தலித் என்று தெரிந்திருந்தும் தன்னுடைய வீட்டு பிள்ளையாகத்தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு திருமணம் செய்து வைக்கும் போது சில பிரச்சனைகள் ஏற்பட்ட போது இரண்டே தடவை தான் ராமதுரை அவர்கள் எனக்கு அறிமுகம். ஆனால் அந்த பிரச்சனையை அவரிடம் சொன்ன பொழுது யாரும் செய்ய முடியாத, தீர்க்க முடியாத பிரச்சனை அது. அந்த காலகட்டத்தில் எனக்கு அறிமுகமான நண்பர்கள் செய்யக்கூட தயங்கிய அந்த பிரச்சனையை, உதவியை திரு ராமதுரை அவர்கள் மனமுவந்து செய்தார். நான் புதிதாக தொழில் துவங்கும் போது கூட அவருடைய உதவிதான் மிக உற்ற துணையாக இருந்தது. இந்த நேரத்தில் இந்த ஐவருக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் அழைத்திருப்பதற்கு அவர்களுடைய அதிகாரம் காரணம் அல்ல. அவர்கள் ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறார்கள், அவர் மத்திய அமைச்சராக இருக்கிறார், இவர் தேசிய செயற்குழு உறுப்பினராக இருக்கிறார் என்ற காரணத்திற்காக நாங்கள் அழைக்கவில்லை இந்த புத்தக வெளியீட்டு விழாவிற்கு. நான் முதன் முதலாக பாரதிய ஜனதாவில் சேர்ந்த போது திருமதி வானதி அக்கா அவர்கள் மத்திய அமைச்சராக இப்போது இருக்கிற, அப்போது மாநில தலைவராக இருந்த திரு பொன் ராதாகிருஷ்ணன்ஜி அவர்களிடம் அறிமுகப்படுத்தி வைத்தார். கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரம் பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது என்னை பற்றி முழுவதுமாக கேட்டார், நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். நான் தனியாக ஆப்செட் பிரஸ் வைத்து செய்து கொண்டிருக்கிறேன் என்று கேட்டும்போது பல்வேறு விஷயங்களை கேட்டார். கேட்டுவிட்டு சொன்னார், நீங்கள் அரசியலுக்காக வந்திருக்கிறீர்களே, உங்கள் குடும்பத்தை யார் கவனித்துக் கொள்வது? இதே ஒரு தலைவராக இருந்தால் ஒரு அடிமை கிடைச்சிட்டான் போடாம உள்ளே போட்டு அமுக்கு தம்பி, நீ இந்த போஸ்டர் நாளைக்கு ஒரு ரெண்டாயிரம் போட்டிருப்பான்.
பார்க்கின்ற தலைவர்கள் மத்தியில் உன்னுடைய குடும்பத்தை யார் கவனித்துக் கொள்வார்கள்? நீ அரசியலுக்கு வந்து விட்டால் உன்னுடைய குடும்பத்தை யார் கவனிப்பார்கள்? அதற்கு ஏதாவது ஏற்பாடு இருக்கிறதா என்று ஒரு தாய் உள்ளத்தோடு ஒரு ஒரு தலைவருக்கு அதுதான் முக்கியம். ஒரு தலைவருக்கு தன்னுடைய தொண்டர்களை தன்னுடைய மகனாக பாவிக்கின்ற ஒரு தன்மை இருக்கிறது. அந்த தன்மை தான் ஒரு தலைவனுக்கு அழகு. அந்த ஒரு உயர்ந்த உள்ளத்தை அன்று நான் அவரிடம் கண்டேன். அடுத்ததாக நான் பெருமதிப்பு கொண்டிருக்கின்ற திரு இலகணேசன்ஜி அவர்கள், நான் பாரதிய ஜனதாவில் சேரப்போகிறேன் என்று சொன்னவுடன் அவர் வேறு எந்த வார்த்தையும் சொல்லவில்லை. உடனே அழைத்துக் கொண்டு அப்போது அமைப்பு பொதுச் செயலாளராக இருந்த திரு மோகன் ராஜுலுஜியிடம் அழைத்துக் கொண்டு சென்றார். சென்றவுடன் அவர் சொன்ன வார்த்தை, அவர் வாசலுக்கு வந்தவுடன் திரு இலகணேசன்ஜி அவர் சொன்னார், மோகன் மோகன்ஜி, இவர் யார் தெரியுமா? இவர் என்னுடைய தம்பி, இவர் என்னுடைய தம்பி, என்னை தம்பி என்று அறிமுகம் செய்தார் திரு இலகணேசன்ஜி. அது மட்டுமல்ல, அவர் அடிக்கடி அடிக்கடி என்னிடம் ஒரு கேள்வி கேட்பார், தம்பி நீ என்ன உங்க வீட்டுக்கு என்ன சாப்பிடவே கூப்பிட மாட்டே நீ என்று கேட்பார். அதாவது ஒரு தொண்டர்கள் தலைவரை நீங்கள் எங்கள் வீட்டிற்கு வாருங்கள் என்று அழைக்கின்ற அந்த நிலையை தான் பல கட்சிகளில் நாம் பார்த்திருப்போம். ஆனால் நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கின்ற தலைவர்கள் தொண்டர்கள் வீட்டில் உணவருந்துவதை பெருமையாக கருத கருதக்கூடியவர்கள். அந்த அளவிற்கு நான் வயதிலே சிறியவனாக இருந்தாலும் கூட அவருடைய சங்க பலகை என்ற அமைப்பிற்கு என்னை இணை அமைப்பாளராக கௌரவப்படுத்தியவர். அது மட்டுமல்ல, பொற்றாமரை இலக்கிய அமைப்பில் எனக்கு சிறந்த எழுத்தாளர் விருதை அளித்து என்னை கௌரவப்படுத்தியவர். என்னை எப்பொழுதுமே ஒரு தலித்தாக பார்த்ததில்லை, என்னை எப்பொழுதுமே பார்த்ததில்லை. என்னுடைய வீட்டிற்கு ஒரு விழாவிற்கு, அந்த சிறந்த எழுத்தாளர் தேர்விற்கான விழாவிற்கு என்னை தொலைபேசியில் அழைத்தார். நானும் சரி என்று சொன்னவுடன் உன்னுடைய முகவரியை கொடு என்று சொன்னார். முகவரியை கொடுத்தேன். அவர் கடிதம் அனுப்பப் போகிறார் என்று சொன்னேன். ஆனால் மறுநாள் பார்த்தால் காலையில் ஒன்பதரை மணிக்கெல்லாம் என்னுடைய வீட்டிற்கு வந்து விட்டார். திடீரென்று வந்து விட்டார். ஒரு தொண்டனை தேடி அவருடைய வீட்டிற்கு வருகின்ற தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சி தலைவர்கள் மட்டுமே. மூன்றாவதாக எனக்கெல்லாம் அக்காவாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற திரு வானதி சீனிவாசன் அக்கா அவர்கள். நீங்கள் அவர்கள் வீட்டிற்கு சென்றால் யார் சென்றாலும், நான் மட்டுமல்ல யார் சென்றாலும் உங்களை தம்பி என்றுதான் அழைப்பார். எல்லோரும் தம்பி என்றுதான் அழைப்பார். யாரையும் பெயர் சொல்லி இதுவரை அழைத்ததை நான் பார்த்ததில்லை. தம்பி நீங்க எங்க இருக்கீங்க? அந்த வார்த்தையில் அவர்களுடைய உள்ளத்தினை நாம் புரிந்து கொள்ளலாம். எப்போதுமே அவர் சொல்லுவார், தம்பி இந்த நம்ம தலித் சமுதாயத்துக்கு ஏதாவது செய்து செய்யணும், நம்ம நாம் செய்ய வேண்டும், நீங்கள் ஏதாவது செய்யுங்கள், ஒரு நூறு இளைஞர்களை தேர்ந்தெடுங்கள், நாம் மத்திய அரசாங்கத்தில் பேசி அவர்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் ஏற்படுத்தி தருவோம் என்று அவர்கள் ஒவ்வொரு தடவையும் சொல்வார். நான் ஒவ்வொரு தடவையும் மறந்துதான் போயிருக்கிறேன். நான் இந்த சமுதாயத்தின் மீது அளவு கடந்த பற்றினை வைத்திருப்பவர் அவர். தலித்துகள் அரசியல் அதிகாரத்தை பெற வேண்டும், அவர்கள் பொருளாதார வலிமை பெற வேண்டும், அவர்கள் சமூக வலிமையை பெற வேண்டும் என்று இங்கிருக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேருமே தங்கள் உள்ளத்தில் அந்த லட்சிய வேட்கையை ஏந்தி போராடி கொண்டிருப்பவர்கள். திரு கனக சபாபதி சார் அவர்கள், அவர் கோயம்புத்தூரை சார்ந்தவர். என்னை மாதம் மாதம் அவர் கோயம்புத்தூருக்கு அழைத்து புரட்சியாளர் அம்பேத்கரை பற்றி பேச சொல்வார். நானும் மாதம் மாதம் சென்று அவர் ஒவ்வொரு பகுதியிலும் ஏற்பாடு செய்வார், ஒவ்வொரு பகுதியிலும் ஏற்பாடு செய்வார். அந்த பகுதியில் தலித்துகள் மட்டுமல்ல பிற சாதியை சேர்ந்தவர்களும் கண்டிப்பாக வர வேண்டும், அவர்கள் அம்பேத்கரை அவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக அவர் செய்து கொண்டு வருகிறார். தேசபக்தா என்ற அமைப்பை ஏற்படுத்தி அவரும் சிவகுமார் சார் அவர்களும் ஏற்படுத்தி மிக பெரிய அளவில் செய்து கொண்டு வருகிறார்கள். அருந்ததிய சமுதாயத்திற்கு பொருளாதார ரீதியான உதவிகளை, கடன்களை வங்கியில் பெற்றுக் கொடுத்து அவர்கள் வாழ்க்கையில் முன்னேற வழிகாட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒரு காரணத்திற்காகவே தான் இவர்கள் அத்தனை பேரையுமே நாங்கள் அழைத்திருக்கிறோமே தவிர அவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறார்கள் என்ற காரணத்திற்காக அழைக்கவில்லை. நான் இந்த புத்தகத்திற்கு Hindutwa Ambedkar என்று பெயரை வைத்தேன். அதற்கு முக்கிய காரணம் திரு அருண் பிரசன்னா அவர்கள் தான். இந்த புத்தகம் வந்தவுடனே சில பேர் என்னிடம் கேட்டார்கள், அவர் இந்து மதத்தை ஒழிக்க வேண்டும் என்று சொன்னாரே, அவரே நீங்கள் இந்துத்துவவாதி என்று சொல்கின்றீர்களே, அது எப்படி சரியாகும் என்று பல பேர் என்னிடம் முகநூலில் சண்டை போட்டிருக்கிறார்கள், தொலைபேசியில் ஏசி இருக்கிறார்கள், கேலி பேசியிருக்கிறார்கள், பல்வேறு விமர்சனங்கள் வந்திருக்கின்றன. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சட்டம் எழுதும் பொழுது யாரெல்லாம் இந்துக்கள் என்று ஒரு வரையறை கொடுக்கின்றார். அதில் ஒரு எதிர்மறையான வரையறை தான் அவர் அப்பொழுது கொடுத்தது. யாரெல்லாம் முஸ்லிம்கள் இல்லையோ, யாரெல்லாம் கிறிஸ்தவர்கள் இல்லையோ, யாரெல்லாம் பார்சிகள் இல்லையோ, மீதி பேர் இந்த நாட்டில் இருக்கின்ற அத்தனை பேருமே இந்துக்கள் என்று அவர் வரையறை செய்கிறார்.
அதில் அவர் பௌத்தர்களை, ஜைனர்களை, சீக்கியர்களை இவர்கள் எல்லோரையும் ஒன்றிணைத்து ஹிந்து என்று சொல்கின்றார். இதுவாக நாம் சொல்லிவிடலாம், நம்முடைய எதிரிகள் சொல்லிவிடலாம். அப்போது எல்லா காங்கிரஸ்காரர்களும் இந்துத்துவ சிந்தனை கொண்டவர்கள், அதனால் அம்பேத்கரை வற்புறுத்தி அதை எழுதி வைத்து விட்டார்கள் என்று சொல்லிவிடலாம். ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் இந்து சட்ட மசோதா என்று ஒரு மசோதாவை கொண்டு வந்தார்கள். அது அவர் தனிப்பட்ட ஒரு மசோதா. அந்த மசோதாவில் அவர் நெகட்டிவாக அதை வரையறை செய்யவில்லை. இந்து என்பதற்கு நெகட்டிவாக எதிர்மறையான பொருள் அவர் கொடுக்கவில்லை. அதில் அவர் தெளிவாக சொல்கின்றார், இந்துக்கள் என்பவர்கள் ஜைனர்களும் பௌத்தர்களும் சீக்கியர்களும் இங்கிருக்கின்ற இந்துக்கள் என்று சொல்லக்கூடிய கூடியவர்களையும் அனைவருக்கும் ஒட்டுமொத்த பெயர் இந்துக்கள் என்று அவர் சொல்கின்றார். இது அவருடைய தனிப்பட்ட கருத்து, அப்படி நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அதில் இன்னொன்றையும் சேர்க்கின்றார், யார் யாருக்கெல்லாம் விவாகரத்து கொடுக்க வேண்டும் என்று அந்த சட்டத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அது அந்த சட்டத்தில் அவர் சொல்கின்றார், ஆண்மை இல்லாதவனாக இருந்தால் விவாகரத்தை கேட்கலாம், நீதிமன்றம் கொடுக்க வேண்டும். குடும்பத்தில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது, ஒற்றுமையாக வாழ முடியாது என்று கருதினால் விவாகரத்து கேட்கலாம். அதில் இன்னொரு ஒரு கருத்தையும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொல்கின்றார், என்னுடைய மனைவி வேறு மதம் மாறிவிட்டால், கிறிஸ்தவம் மாறிவிட்டால், இஸ்லாம் மாறிவிட்டால் நான் நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்கலாம். நான் நீதிமன்றத்தில் விவாகரத்து கேட்கலாம். நான் பௌத்தராக மாறிவிட்டால் கேட்க முடியாது. என்னுடைய மனைவி பௌத்தராக மாறிவிட்டால் கேட்க முடியாது, சீக்கியராக மாறிவிட்டால் கேட்க முடியாது. ஏனென்று சொன்னால் இவர்கள் எல்லோரும் இந்துக்கள் என்ற ஒரு தெளிவு இருந்தது. அது மட்டுமல்ல, என்னுடைய மனைவி ஒரு குடும்பத்தில் ஒருவர் மதம் மாறிவிட்டார் விட்டார் விட்டார் என்று சொன்னால், அவர் கிறிஸ்தவராகவோ அல்லது இஸ்லாமியராகவோ மாறிவிட்டார் என்று சொன்னால் அந்த குடும்பத்தில் ஒற்றுமை நிலைக்காது என்பதுதான் அதன் அடிப்படை. ஒற்றுமை நிலைக்காது. ஒரு கிறிஸ்தவராகவோ இஸ்லாமியராகவோ மாறிவிட்டால் என்னுடைய மனைவி, நான் இந்துவாக இருக்கும் பட்சத்தில் அந்த குடும்பம் சீர்குலையும். அதே சமயத்தில் பௌத்தராக மாறிவிட்டால் சீர்குலையாது. அவர் தெளிவாக வரையறை செய்கின்றார். மதம் மாறும் பொழுது அவர் ஒரு ஒரு பாதிரியார் கேட்கிறார், நீங்கள் மதம் மாறுகிறீர்களே என்று கேட்கும் பொழுது, நான் ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டிற்கு செல்லவில்லை, நான் ஒரு வீட்டில் இருக்கின்ற ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு செல்கின்றேன். அது மட்டுமல்ல நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தம் மதம் மாறினார் என்று சொல்லக்கூடாது, நாம் சொல்லக்கூடாது. ஒரு கோட்பாட்டை ஏற்றார், ஒரு நெறிமுறையை ஏற்றார் என்றால் நாம் சொல்ல வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அதுதான் சொன்னார். ஆனால் நம்முடைய எதிரிகள், இடதுசாரி எதிரிகள், அவர் மதம் மாறிவிட்டார் என்று சொல்கிறார்கள். ஒரே ஒரு கேள்விதான் எனக்கு இருக்கிறது. மதம் மாறிவிட்டால் என்ன செய்ய வேண்டும்? என்னுடைய பெயரை மாற்ற வேண்டும். நான் வெங்கடேசனாக இருந்தால் என்று சொன்னால், நான் இஸ்லாமாக மாறினேன் மாறுகிறேன் என்று சொன்னால் என்னுடைய பெயர் அப்துல்லா அல்லது ஏதாவது ஒரு இஸ்லாமிய பெயரை வைக்க வேண்டும். இன்னொன்று சுன்னத் செய்ய வேண்டும், ஒரு சடங்கை செய்ய வேண்டும். நான் கிறிஸ்தவனாக மாறினால் என்னுடைய பெயர் ஜான் என்று மாற்ற வேண்டும், ஏதாவது ஒரு பெயரை மாற்ற வேண்டும். நண்பர்களே, நன்றாக கவனியுங்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தம் மாறினார், தன்னுடைய பெயரை மாற்றினாரா? ஏதாவது சடங்கை செய்தார்களா? அப்போதும் அம்பேத்கர் தான். இந்து மதத்தில் இருக்கும் போதும் அம்பேத்கர் தான், பௌத்தம் இருக்கும் பௌத்தத்தில் மாறும் போதும் அம்பேத்கர் தான். அவருக்கு ஒரு தெளிவான ஒரு பார்வை இருந்தது. பௌத்தம் என்பது ஒரு அந்நிய நாட்டு மதம் அல்ல. இதை அவர் தெளிவாக சொல்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூன்றாம் தேதி பதினான்காம் தேதி மதம் மாறுகிறார். அதற்கு முன் பதினான்காம் தேதி ஒரு பிடிஐ நிருபர் கேட்கிறார், நீங்கள் மதம் மாறுகிறீர்களே என்று கேட்கும் போது அவர் தெளிவாக சொல்கிறார், ஆமாம் நான் மாறுகிறேன், ஒரு வீட்டிலிருந்து மாறவில்லை, ஒரு அறையிலிருந்து இன்னொரு அறைக்கு செல்கின்றேன். ஆனால் நினைத்து பாருங்கள் நிருபர்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள். நிருபர்களிடம் அவர் சொல்கின்றார், நான் இந்த தேசிய இந்த இந்திய கலாச்சாரத்திற்கு எதிராக போகவில்லை, இந்த தேசத்திற்கு எதிராக போகவில்லை, இந்த மரபுகளுக்கு எதிராக போகவில்லை, இந்த தேசத்தின் மண்ணின் தொன்மைகளுக்கு எதிராக போகவில்லை என்று சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்கின்றார். பௌத்தம் என்பது மதமே அல்ல, பௌத்தம் என்பது ஒரு நெறி. பௌத்தமும் தம்மமும் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் புரட்சியாளர் அம்பேத்கர். அதை தெளிவாக சொல்கிறார், பௌத்தம் என்பது ஒரு நெறி, ஒரு கோட்பாடு, அதற்கும் மதத்திற்கும் சம்பந்தம் இல்லை. மதம் என்பது ஒரு நெறிமுறையோடு இருக்கக்கூடியது, அதற்கு கடவுள் வேண்டும், நீதி சாஸ்திரங்கள் வேண்டும். பௌத்தத்திற்கு நீதி சாஸ்திரங்களும் இல்லை, கடவுளும் இல்லை. ஆகவே அது ஒரு கோட்பாடு அளவில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஏற்றுக்கொண்டார். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அந்த பௌத்தத்தை கொடுத்த தீட்சை கொடுத்த சந்திர சந்திர பிக்குமணி அவர்கள் அம்பேத்கருக்கு தீட்சை கொடுத்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்து, இந்து மதமும் பௌத்தமும் ஒரே மரத்தில் கிளைத்த ஒரு மர கிளைதான் என்று தெளிவாக அவர் சொல்கின்றார். ஆகவே புரட்சியாளர் அம்பேத்கர் மீது எண்ணற்ற புரட்சியாளர் அம்பேத்கர் மீது எண்ணற்ற குற்றச்சாட்டுகளை நாம் வைக்கவில்லை. ஆனால் குற்றச்சாட்டுகளை வைத்தவர்கள் கம்யூனிஸ்டுக்காரர்கள். புரட்சியாளர் அம்பேத்கரை பார்த்து இவர் ஏகாதிபத்தியத்தின் கைக்கூலி என்று சொன்னவர்கள் கம்யூனிஸ்டுக்காரர்கள். அதே போல புரட்சியாளர் அம்பேத்கர் தோற்பதற்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தோற்பதற்கு கம்யூனிஸ்டுக்காரர்கள் தான் மிகப்பெரிய அளவில் வேலை செய்தார்கள். எஸ் ஏ டாங்கே என்கின்ற கம்யூனிஸ்டுக்காரர் தான் அம்பேத்கரை தோற்கடிப்பதற்கு முக்கிய முக்கிய காரணம். அவர் ஒரு அறிக்கை வெளியிட்டார், காங்கிரஸ்காரர்கள் வெற்றி பெற்றாலும் கூட பரவாயில்லை, ஆனால் இந்த அம்பேத்கர் வெற்றி பெற்றுவிடக் கூடாது என்று ஒரு மிகப்பெரிய அறிக்கை வெளியிட்டவர் வெளியிட்டவர்கள் கம்யூனிஸ்டுக்காரர்கள் தான். ஆனால் அந்த தேர்தலில் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு தேர்தல் ஏஜென்ட்டாக வேலை செய்தவர் ஆர் எஸ் எஸ் அமைப்பை சார்ந்த பிரச்சாரக் தெங்கடி அவர்கள். தத்துவன் தெங்கடி அவர்கள் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு உறுதுணையாக அன்று இருந்தவர். புரட்சியாளர் அம்பேத்கருடைய நெஞ்சில் நெஞ்சில் ஒரு முள் தைத்திருந்தது. என்னவென்று சொன்னால், என் வாழ்நாளிலேயே இந்த தீண்டாமை அகற்ற வேண்டும் என்று அவர் மிக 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 ஆவலாக இருந்தார். அந்த விஷயத்தை தெங்கடி அவர்களிடம் ஒரு முறை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சொன்னார். என் வாழ்நாளிலே நான் தீண்டாமை ஒழிப்பை என் காதுகளில் கேட்க வேண்டும் என்று சொன்னார். உடனே தெங்கடி அவர்கள் சொன்னார், நாங்கள் ஆர் எஸ் எஸ் காரர்கள், நாங்கள் தான் தீண்டாமையை ஒழிக்க பாடுபட்டு கொண்டு வந்திருக்கிறோமே, அது உங்களுக்கே தெரியுமே என்று சொன்னார். உடனே அம்பேத்கர் சொன்னார், எனக்கு நன்றாகவே தெரியும், ஆனால் குருஜி கோல்வால்கர் அவர்கள் சொல்வதை எத்தனை இந்துக்கள் கேட்பார்கள்? நீங்கள் ஒன்றை நினைத்து பாருங்கள், குருஜி கோல்வால்கர் சொல்வதை ஆர் எஸ் எஸ் காரர்கள் எல்லாம் கேட்பார்களே தவிர பொதுமக்கள் கேட்க மாட்டார்கள். பொதுமக்களும் கேட்க வேண்டும் என்று சொன்னால் மடாதிபதிகளை, ஆச்சாரியர்களை அழைத்து அவர்கள் வாயிலாக இதை வெளிவர வைக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார். இதை தெங்கடி அவர்கள் குருஜியிடம் சொல்கிறார். குருஜி அவர்கள், உண்மையிலே அம்பேத்கர் அவர்கள் சொல்வதுதான் உண்மை, நான் சொன்னால் ஆர் எஸ் எஸ் காரர்கள் மட்டும்தான் கடைபிடிப்பார்கள், மற்றவர்கள் கடைபிடிக்க மாட்டார்கள், அதனால் அம்பேத்கருடைய வழிதான் சிறந்தது, அதற்கான முயற்சிகளை நாம் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி இதற்காக கிட்டத்தட்ட பன்னெண்டு ஆண்டுகள் குருஜி அவர்கள் மிக அதிக அளவில் போராடினார். ஒவ்வொரு மடாதிபதியும் சென்று அவர் சந்தித்தார். ஒரு மடாதிபதி சொல்வார், நான் வருகிறேன், எனக்கு ஒன்று ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் எனக்கு நடு சீட்டு தான் வேண்டும் என்று ஒரு மடாதிபதி சொல்வார். இன்னொரு மடாதிபதி இன்னொரு கோரிக்கை வைப்பார், எனக்கு புலித்தோல் மட்டும் போடுவேன் போட வேண்டும் என்று சொல்வார். இதை எல்லாவற்றையும் சரி செய்வதற்காக ஒவ்வொரு மடாதிபதியும் பார்த்து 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 பேசி அவருடைய மனங்களிலே இந்த தீண்டாமை எண்ணத்தை அகற்ற வேண்டும் சொல்லி அந்த எண்ணத்தை விதைப்பதற்கே பன்னெண்டு ஆண்டு காலம் ஆர் எஸ் எஸ் உடைய பிரச்சா ஆர் எஸ் எஸ் உடைய தலைவர் குருஜி அவர்கள் முயற்சி எடுத்துக்கொண்டார். கடைசியாக அது நிறைவேறியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் குருஜி அவர்கள் எல்லா மடாதிபதிகளையும் ஒன்றிணைத்து ஒரு மிகப்பெரிய மாநாட்டை கூட்டி அந்த மாநாட்டில் இனி இந்து சமுதாயத்தில் தீண்டாமைக்கு இடமில்லை, இந்து சாஸ்திரங்கள் எப்போதும் அதை ஏற்றுக்கொண்டதில்லை என்று எல்லா மடாதிபதியும் ஒன்று சேர்ந்து அறிவிக்க செய்தவர் குருஜி கோல்வால்கர் அவர்கள். அதை செய்தது ஆர் எஸ் எஸ் இயக்கம். உண்மையிலேயே அன்று புரட்சியாளர் அம்பேத்கர் இருந்திருந்தார் என்று சொன்னால் அவருடைய நெஞ்சில் தைத்த முள் அன்று அகன்றிருக்கும். நண்பர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் ஆர் எஸ் எஸ் அமைப்புக்கும் இந்துத்துவ அமைப்புக்கும் மிகப்பெரிய தொடர்புகள் இருக்கிறது. ஆர் எஸ் எஸ் தடை செய்யப்பட்ட போது கூட பல்வேறு உதவிகளை செய்தவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். அதை பற்றியெல்லாம் விரிவாகவே புத்தகத்தில் இருக்கிறது.
நான் ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன். அதனால எனக்கு வாய்ப்பு கொடுத்த, என்னுடைய சொல்லுக்கு மதிப்பு கொடுத்து இங்கு வந்திருந்த அனைவருக்கும், மேடையிலே வீற்றிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என் சிறப்பான வணக்கங்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.